அனைவருக்கும் அன்பு வணக்கம். நண்பர்களே, நாம இன்னைக்கு ரெண்டு விஷயத்தை பார்க்க போறோம். முதல் விஷயம் காமெடியா இருந்தாலும் ரெண்டாவது விஷயம் ரொம்ப சீரியஸான முக்கியமான விஷயம். நான் என்னைக்குமே உங்ககிட்ட இந்த மாதிரி கேட்டது கிடையாது. இன்னைக்கு முதல் தடவையா கேட்கறேன். தயவு செஞ்சு இன்றைய பதிவை முழுசா பாருங்க. பார்க்கறதோட இல்லாம மற்றவங்களோட டிஸ்கஸ் பண்ணுங்க. அது அக்கம் பக்கத்துல இருக்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், இல்ல உங்க ஃபேமிலியா இருக்கலாம், சொந்தக்காரங்களா இருக்கலாம், உலகத்துல எந்த மூலையில வேணாலும் இருக்கலாம். தவறாம இதை டிஸ்கஸ் பண்ணுங்க. அடுத்தது, நான் சொன்னதை அப்படியே ஏத்துக்குன்னு மற்றவங்க கிட்ட பேசணும்லாம் நான் என்னைக்குமே சொல்லலை. இதுல நான் எழுப்ப போகின்ற கேள்விகள் இதை உங்க பெர்ஸ்பெக்டிவ்ல பாருங்க. எது சரி எது தவறு அப்படின்னு நீங்களே முடிவெடுங்க. ஆனால் மறக்காம தயவு செஞ்சு இதை மற்றவங்களோட டிஸ்கஸ் பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் பீடிகை எவ்வளவு பலமா இருக்கு அப்படின்னு கேக்குறீங்களா? இஷ்யூ அவ்வளோ சீரியஸ். இந்தியா அண்ட் ஒட்டுமொத்த இந்தியர்கள் எல்லாருடைய தலையெழுத்தையும் புரட்டி போடக்கூடிய ஒரு அபாயம். அதனால தான் இவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ் பண்றேன் நான். ரைட், மேட்டருக்கு போலாமா? நேத்து ராத்திரி இல்லை வெடிகாலத்தாலன்னு கூட சொல்லலாம், 2 மணிக்கு அண்ணன் ஜெயராமன் சேகர் ஃபோன் பண்ணாரு. தூக்க கலகத்துல என்னண்ணே அப்படின்னு. யோ, நீ சொன்னது நிஜம்தாயா, நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னாரு. எதன்னே சொல்றீங்க, அதுவும் 2 மணிக்கு ஃபோன் பண்ணி அப்படின்னு. அதாவது ரொம்ப நாளைக்கு முன்னாடி அவர்கிட்ட மட்டும் நான் ஒரு ரகசியத்தை சொல்லியிருந்தேங்க. அதாவது நான் 1972ல பிறந்தவன்றது உங்களுக்கு தெரியும். ஆனா 2032 வரைக்கும் இருந்தேன். அங்க ஒரு டைம் மெஷினை கண்டுபிடிச்சி திரும்பி வந்தேன். வந்த இடத்துல மெஷின் புட்டுக்குச்சு, அதனால மறுபடியும் இங்கேயே தங்கிட்டேன் அப்படின்ற ரகசியத்தை அண்ணன் கிட்ட மட்டும் சொல்லியிருந்தேன். அதைத்தான் அவர் சொன்னார், நான் ஒத்துக்கிறேன், நிஜமாவே நீ டைம் டிராவலர் தான் அப்படின்னாரு. என்னண்ணா திடீர்னு ஞானோதயம் நைட்டு 2 மணிக்கு? அன்னைக்கு நான் சொல்லும் போது அப்படியே ஏற இறங்க பார்த்து நக்கலா சிரிச்சுட்டு போனீங்க அப்படின்னு. இல்ல, அதாவது பின்னாடி வரப்போறதெல்லாம் நீ வந்து முன்னாடியே சொல்லின்னுக்கிற, இப்ப நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு. அது என்ன பின்னாடி அப்படின்னு. உன் பின்னாடி கொஞ்சம் பாரு அப்படின்னாரு. வேற ஒண்ணும் இல்லைங்க, இங்க என்ன இருக்குது, ஆப்பிரிக்க காடுகள், அங்க இருக்கிற மக்கள், அந்த படம் ஒட்டியிருக்கேன் இல்லையா? அண்ணன் sam pitroda அவர்கள், அவர் தான் சொல்லிட்டாரு, தென்னிந்தியால இருக்கவங்க எல்லாம் ஆப்பிரிக்காக்காரர்கள் மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்லையா, அவர் சொல்றதுக்கு 2 மாசம் 3 மாசம் முன்னாடியே நீ வந்து அதை எங்களுக்கு குறிப்பால ஒரு குறியீடா சொல்லிட்ட அப்படின்னாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா sam pitroda வந்து ஒரு பத்திரிகைக்கு கொடுத்த பேட்டி, அதுல என்ன சொல்லியிருக்காரு, இந்தியாவுல கிழக்கு பகுதியில இருக்கவங்க எல்லாம் வந்து சீனாக்காரங்க மாதிரி இருக்காங்களாம், மேற்கு பகுதி அங்க இருக்கவங்க எல்லாம் வந்து அரபிகள் மாதிரி இருக்காங்களாம், வடக்கு பகுதியில இருக்கவங்க எல்லாம் வந்து வெள்ளக்காரங்க மாதிரி இருக்காங்களாம், அண்டு தெற்கு பகுதி இங்க இருக்கிற நாமெல்லாம் ஆப்பிரிக்கர்கள் மாதிரி இருக்கமா.
இதுக்கு பாத்தீங்கன்னா வழக்கம் போல மிட்டாய் மாமாக்கள் முட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, யார் சார் மிட்டாய் மாமா? மிட்டாய் மாமான்றது ஒரு தனிநபர் கிடையாது. அண்டு இது வந்து எந்த ஒரு ஜாதியையும் குறிப்பிடுவதும் கிடையாது. ரிக்ஷா மாமா சத்யராஜ் நடிச்ச படம் பார்த்தீங்கல்ல, அதுல வந்து அவர் குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப அன்பானவரா வருவார். அந்த மாதிரி இந்த மிட்டாய் மாமா முட்டாள்களுக்கெல்லாம் அன்பானவரா இருப்பாங்க. அதனால தான் மிட்டாய் மாமான்ற பேர் வச்சது. அது நிறைய பேர், ஆண்கள், பெண்கள், வயதானவர்கள், இளைஞர்கள், எத்தனை பேர் ஒண்ணா இருக்கலாம், அதுல வித்தியாசமே கிடையாது. என்ன கேக்குறாங்க அப்படின்னா, என்ன ஆப்பிரிக்காக்காரன்னு சொன்னா அது அசிங்கமா, இதுதான் உண்மையான ரேசிசம் அப்படின்னு. இன்னும் சில பேர் உக்காந்துக்கின்னு ஆரியர் திராவிடர் எல்லாருமே ஆப்பிரிக்கால இருந்து தான் வந்தோம். என்னங்க இது ஆரியன் இன்வேஷன், அவங்க வந்து கைபர் போலன் வழியாய் வந்தாங்கன்னு சொல்லிட்டு இப்ப என்னடானா எல்லாமே ஆப்பிரிக்கால இருந்து வந்தோம் அப்படின்னா சரி விடுங்க, இவ்வளவுதான் மிட்டாய் மாமாக்களோட லெவலு. Let us assume Sivaji Prabhu ரெண்டு பேரும் ஒரு படத்துல நடிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நம்ம சொல்லலாம், பிரபுவை பார்த்து ஆஹா சிவாஜி மாதிரி நடிக்கிறார்ப்பா, அவர் அந்த மாதிரி நடிக்க போறது கிடையாது, பட் ஸ்டில் இப்படி சொன்னா அது ஒத்துக்கலாம். ஆனா யாராவது ஐயோ சிவாஜியை பாருங்க பிரபு மாதிரியே நடிக்கிறாரு அப்படின்னு சொன்னா டே முட்டா பையிலே அப்படின்னு நம்ம வாயில வருமா வராதா? ஏன்னா அப்பா முதல்ல வந்தவர், பையன் ரெண்டாவது வந்தவர், இவரை போலதான் இவர்னு சொல்லமே தவிர இப்படி ரிவர்ஸ்ல சொல்றதுன்றது வடிகட்டின முட்டாள்தனம். இப்போ உலகத்துக்கே நாகரிகத்தையும் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் கற்றுக் கொடுத்தது நமது பாரத தேசம். இதுல வேற இன்னைக்கு இங்க முட்டு கொடுக்குறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல என்ன சொல்லியிருந்தாங்க, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாழோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி எல்லாம் சரி. அப்போ நம்மள மாதிரி மத்தவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லணுமா, இல்ல மத்தவங்கள மாதிரி நாம இருக்கோம்னு சொல்லணுமா? இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம ஒரு விஷயத்துக்கு முட்டு கொடுத்துருக்கிறாங்க அப்படின்னா அப்புறம் இவங்களை வேற என்னன்னு சொல்லுவீங்க நீங்க? இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, 4 பகுதியா பிரிச்சுட்டாரு இந்தியாவை. china, அரபி, வெள்ளக்காரங்க, ஆப்பிரிக்கா அப்படின்ட்டாரு. அப்ப இந்தியால இந்தியர்கள் எங்க இருக்காங்க? இதுக்கு உடனே நிறைய முட்டு என்னன்னா இது மாதிரிங்க வேற்றுமையில் ஒற்றுமை, இந்தியர்கள் வந்து இவ்வளவு வித்தியாசமா இருந்தாலும் ஒற்றுமையா இருக்கும்னா அப்ப இந்தியன் எப்படி இருப்பான் கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம். இந்தியால இந்தியன் எப்படி இருக்கான்றதை பத்தி sam pitroda பேச மாட்டாரு. வடக்குல வெள்ளக்கார, கரெக்ட், நம்ம அண்ணன் அரசியல் ஞானி rahul gandhi எல்லாம் வடக்குல பிறந்தவர் தானே, அதனால கரெக்ட், வெள்ளைக்காரங்க தான். அது அவங்க அம்மா அவங்க வேற, அவங்க வெள்ளைக்காரங்க தானே. அது பிரிட்டன்னாலும் இத்தாலினாலும் எல்லாம் நமக்கு வெள்ளைக்காரங்க தான், அதனால அதுல வித்தியாசம் கிடையாது. அதனால அவங்கள மட்டும் வெள்ளைக்காரங்க அப்படின்ட்டு நம்மள வந்து ஆப்பிரிக்கர்கள் அப்படின்ட்டாரு. இதுல ரேசிசம் எங்க வந்தது அப்படின்னு கேக்குறாங்க. ரைட், இப்போ அமெரிக்கா எடுத்துட்டீங்கன்னா அதுல வந்து பல்வேறு நாடுகள்ல இருந்து வந்தவங்க இருக்காங்க. china ல இருந்து வந்தவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா முதல் தடவையா china க்கு படிக்கிறதுக்காகவோ இல்ல வேலைக்காகவோ இல்ல டூரிசம் பர்பஸ்க்காகவோ போனவங்களும் இருப்பாங்க.
ரெண்டாவது மூன்றாவது தலைமுறையா அமெரிக்காவிலேயே பிறந்தவர்களும் இருப்பார்கள். அவர்களுடைய மூதாதையர்கள் சைனீஸா இருந்திருப்பாங்க, கரெக்டா? ஆனா இந்த மாதிரி யூனிவர்சிட்டியில படிக்கும் போதோ இல்ல வந்து வேலை செய்யற இடத்துலயோ அவங்க முதல் தலைமுறையா இருக்கட்டும், இல்ல வந்து மூணாவது ஏழாவது பரம்பரை தலைமுறையா கூட இருந்துட்டு போட்டோம், உருவத்தை பார்த்து சைனீஸ் அப்படின்னு நீங்க யாரையாவது சொன்னீங்கன்னா அவ்வளவு பெரிய மோசமான விஷயமா அவங்க பாக்குறாங்க. நீங்க ஒருத்தரை சைனீஸ் இல்ல அரபி இல்ல ஆப்பிரிக்கன் அப்படின்னு எப்படி கிளாசிஃபை பண்றீங்க? உருவத்தை வச்சு தானே. மற்றபடி ஒருத்தர் பாஸ்போர்ட்டை வாங்கி பார்த்து இவர் சைனீஸ் மாதிரி இருக்கார், அரபி மாதிரி இருக்காருன்னு சொல்றீங்க. அப்போ உருவத்தை வைத்து எடை போடுவது, அதுக்கு பேர் என்ன தெரியுமா? Body shaming. இந்த மிட்டாய் முட்டாள் மாமாக்கள்லாம் இதை முதல்ல புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓ, ஒருத்தர் வந்து உயரமா இருக்கார், குள்ளமா இருக்கார், கருப்பா இருக்கார், சிவப்பா இருக்கார், ஒல்லியா இருக்கார், குண்டா இருக்கார், இதையெல்லாம் வைத்து ஒருத்தரை வந்து கேலி பண்ணுவது எவ்வளவு தவறோ அதே மாதிரிதான் இவர் உருவ அமைப்புல இவங்கள மாதிரி இருக்காரு அப்படின்னு கிளாசிஃபை பண்ணி முத்திரை குத்துறது பாருங்க, அதுவும் மிகப்பெரிய தவறு. முட்டு கொடுக்கறதுக்காக எவ்வளவு தரம் தாழ்ந்து போய் நிற்கிறாங்க பாத்தீங்களா முட்டாள் மாமாக்கள். இப்போ நான் கேட்கிற கேள்வியே, நீங்க நாளையும் நாலு பக்கமா பிரிச்சுட்டீங்களா, அப்ப இந்தியன் எப்படி இருப்பான்? இந்தியாவுல இந்தியர்களே கிடையாதா? இதுதான் அமெரிக்க டீப் ஸ்டேட்டோட சதி. அப்ப நாளைக்கு எல்லாம் என்ன நினைச்சுப்பாங்க? அப்ப இந்தியன்னு ஒண்ணு கிடையாது. ஏற்கனவே எங்க நிறைய பேர் சொல்லி இருக்கிறாங்கல்ல, இந்தியா அப்படின்றது வெள்ளைக்காரன் வந்த பிறகுதான் அந்த மாதிரி வந்தது அப்படின்னு. வெள்ளைக்காரன் வரும்போதே ஈஸ்ட் இந்தியா கம்பெனி தான் பேர் வச்சுட்டு வந்தான். அப்ப அதுக்கு என்ன சொல்லுவாங்க இவங்க? மெகஸ்தனிஸ் இண்டிகா அப்படின்னு ஒரு புக் எழுதினாரு, அதுக்கு என்ன சொல்லுவாங்க இவங்க? இதெல்லாம் அறிவு இருக்கவங்க கிட்ட நம்ம கேட்க வேண்டிய கேள்வி. அப்போ நாளடைவுல அந்த இந்தியா அப்படின்ற ஒரு அடையாளத்தையே சிதைப்பதற்கான ஒரு முயற்சியா தான் நான் பார்க்கிறேன். ஒரு அமெரிக்கால போய் உக்காந்துட்டாருங்க. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியில சொல்லலாம், இல்ல இல்ல நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு. நீங்க ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் என்ன? அப்போ rahul gandhi அவர் தானே வந்து அட்வைசரா வச்சுருக்கிறாரு. அவங்க அப்பா ராஜீவ் காந்தியே இவரை தானே அட்வைசரா வச்சிருந்தாரு. அப்புறம் இதுல என்ன ஆச்சரியம் இருக்குது? இல்ல நாளைக்கே வந்து rahul gandhi அவர்களும் sam pitroda அவர்களும் பேச போறதே கிடையாதா? அவர் சொல்றதை இவர் கேட்க போறதே கிடையாதா? இது என்ன ஒரு பெருமையா நினைச்சீங்கன்னா, ஆமா நாங்கள்லாம் ஆப்பிரிக்கர்கள் தான் அப்படின்னு ஒரு கும்பல் கூத்தாடி நிக்குது இங்க. கரெக்ட். அதனாலதான் போல இருக்கு சிஎஸ்கேல வந்து பிரேவோவை இன்னும் கைட்டி விடாம அட்லீஸ்ட் ஒரு கோச்சாவாவது இருங்க அப்படின்னு வச்சிருக்காங்க போல இருக்குது. ஆனா நமக்கு இந்த முடி சுருட்டு சுருட்டியா வரலையே, இதுக்கு எங்கேயாவது பியூட்டி பார்லர் தான் போனோம் போல இருக்குது. ஒரு காலத்துல மக்களை வந்து மத ரீதியாக பிரித்து ஓட்டு வாங்கி அப்படியே பதவியில இருந்து சந்தோஷப்பட்டு இருந்தாங்க காங்கிரஸ் கட்சி. இந்த தேர்தலில் ஜாதி ரீதியா பிரிச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை மூட்டி விட்டு எப்படியாவது பதவிக்கு வரணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இதனுடைய அடுத்த கட்டமா இந்தியாவுடைய 4 பகுதிகளை, இது இந்தியாவே கிடையாது, இது china, இது ஆப்பிரிக்கா, இது அரபி, இது வந்து வெள்ளைக்காரங்க அப்படின்னு பிரிச்சு விட்டுட்டு ஒருத்தரோட ஒருத்தர் அப்படியே ஒரு போட்டி பொறாமை இப்படி முட்டை விட்டுக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க போல இருக்குது.
எந்த அளவுக்கு பதவி வெறி பிடிச்சு அலைகிறாங்க காங்கிரஸ் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன உதாரணம். சரி, இப்ப அடுத்த முக்கியமான விஷயத்துக்கு போலாம் நண்பர்களே. இந்த ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த். திருப்பி திருப்பி காங்கிரஸ்ல என்ன சொல்லிட்டு வராங்க அப்படின்னா, அது பாருங்க, நாங்க வந்து தேர்தல் அறிக்கையில அந்த மாதிரி ஏதாவது சொல்லிக்கிறோமா அப்படின்னு. தேர்தல் அறிக்கையில சொல்லலை, அப்புறம் ஏன் அவங்க தலைவர் rahul gandhi அவர்கள் போற இடத்துல இதையே பேசின்னு வர்றாரு? ஆனா இந்த ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் அப்படின்னா ஈவன் பாஜகல கூட இதனுடைய மேக்ரோ லெவல் இம்ப்ளிகேஷன் என்ன அப்படின்றத சரியா புரிஞ்சுக்கல போல இருக்கு. திருப்பி திருப்பி உங்க சொத்து உங்க தாலியெல்லாம் கணக்கெடுப்பாங்க, அவங்க ஆடு மாடு இதெல்லாம் கணக்கெடுப்பாங்க இப்படின்னு சொல்லாங்களே தவிர எவ்வளவு ஒரு பெரிய நாசகரமான விளைவை ஏற்படுத்த போகின்றது அப்படின்றத கொஞ்சம் கூட ரியலைஸ் பண்ண மாதிரி தெரியல. நான் உங்களை ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், நல்லா யோசிச்சே பதில் சொல்லுங்க. இந்த மாதிரி இந்த வெல்த் இதையெல்லாம் பிரிச்சு ஏழை மக்களுக்கு கொடுக்கணும்னு சொல்றாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஏழைகளெல்லாம் பணக்கார ஆயிடுவாங்க அப்படியா? சரி, யாரோடைய சொத்துக்களை பிரிச்சு கொடுக்க போறாங்க சொல்லுங்க? என்ன சொன்னீங்க? பணக்காரங்களோட சொத்தா? இல்ல, அது பதில் அப்படின்றது வந்து ரொம்ப தெளிவா இருக்கணும், ஆம்பிகுட்டி இருக்கக்கூடாது. இன்னும் கொஞ்சம் நல்லா யோசிச்சு சொல்லுங்க. இது இந்த பெரிய பெரிய பணக்காரர்கள் 1000 கோடி, 2000 கோடி, 10,000 கோடி, கொஞ்சம் கிட்டக்க நெருங்கி வந்திருக்கீங்க. ஆனா நல்ல ஒரு கிளாரிட்டி வேணும் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, ஒரு பேப்பரும் பேனாவும் எடுத்துக்கோங்க, இல்ல மொபைல்ல கூட டைப் பண்ணுங்க. யார் யார் சொத்தெல்லாம் பிரிச்சு மற்றவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு 5 பேர் உங்க நினைவுக்கு வரவங்க அவங்க பேரை எழுதுங்க. எழுதிட்டீங்களா? சரி, அந்த பேர் என்னன்னு எனக்கு சொல்ல வேணாம். அதுல யார் இருப்பாங்க அப்படின்றத விட யார் யாரெல்லாம் அதுல இருக்க மாட்டாங்கன்னு நான் சொல்லவா? அந்த 5 பேர் லிஸ்ட்டை கரெக்டா கையில வச்சுக்கோங்க. இந்த லிஸ்ட்ல டாக்டர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க, இன்ஜினியர்ஸ் இருக்க மாட்டாங்க, லாயர்ஸ் இருக்க மாட்டாங்க, விவசாயிகள் இருக்க மாட்டாங்க, அரசியல்வாதிகள் இருக்க மாட்டாங்க. கரெக்டு தானே? அப்ப அதுல இருக்க போறது யாரு? பிசினஸ்மேன், தொழில் முதலாளிகள். அவங்க மட்டும்தான் அந்த லிஸ்ட்ல இருப்பாங்க. கரெக்டா? ஏன்னா பிசினஸ் பண்ணாதாங்க லாபம் பார்க்க முடியும், சொத்து சேர்க்க முடியும். மாச சம்பளம் வாங்கி பெரிய உச்சங்களை எல்லாம் தொட முடியாது. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அந்த 5 பேர், அதுல நீங்க எத்தனை பேர் எழுதிருக்கீங்களோ அவங்களுக்குள்ள இருக்க ஒரு ஒத்துமை என்னன்னு பாருங்க. எல்லாரும் பெரிய பணக்காரங்க, அது இல்லை. இன்னும் கொஞ்சம் யோசிங்க. சரி, நானே சொல்றேன். அந்த 5 பேருமே இந்தியர்களாக இருப்பார்கள். ஒத்துக்கிறீங்களா? இது என்ன சார், இது பெரிய விஷயமா? இந்தியாவில இருக்க பணக்காரங்கன்னா இந்தியர்களாகத்தான் இருக்க போறாங்க அப்படின்னு உடனே முட்டு கொடுக்க வராதீங்க. இதுதான் இந்தியாவை எதிர்நோக்கி இருக்கும் ஆபத்து. இவர் rahul gandhi அவர்கள் சொல்ற மாதிரி எல்லாத்தையும் பிரிச்சு கொடுக்கறதா இருந்தா, இந்தியாவுல இந்திய தொழிலதிபர்கள் மட்டும்தான் தொழிற்சாலை நடத்திட்டு வராங்களா? வெளிநாட்டு நிறுவனங்கள் எத்தனை இருக்கு? சொல்ல போனா இந்திய நிறுவனங்கள்லாம் பெருசா வளர்வதற்கு முன்னாடியே வெளிநாட்டு நிறுவனங்கள் இங்க ஏராளமா இருக்கு. Coca Cola, Pepsi, Procter and Gamble, Unilever, Apple எடுத்துக்கங்க. அவங்க இங்க தானே வந்து மொபைல் போன் எல்லாம் தயாரிக்கிறாங்க. வழக்கமா வந்து நாம ஏழை மக்களுக்கு அதை செய்யறோம் இதை செய்யறோம் அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் பணக்காரங்களுக்கு நாங்க வரியை அதிகமாக்குவோம் அப்படிதான் சொல்லுவாங்க. நம்ம தோழர்கள் சகாவுக்கள் அப்படிதான் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா அண்ணன் rahul gandhi அந்த சொத்தையே பிரிச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. அதாவது வரி போடுறதுக்கும் ரீடிஸ்ட்ரிபியூஷனுக்கும். ஏன்னா இந்த வெளிநாட்டு கம்பெனிகளுக்கு நீங்க வரி தான் போட முடியும், அவங்க சொத்துல கை வைக்க முடியாது. ஏன்னா லாபத்தெல்லாம் அப்படியே அவன் வெளிநாட்டுக்கு கொண்டு போயிடுறான். அப்ப லாபத்தை உள்நாட்டிலேயே வைத்துக் கொண்டிருப்பது யாருன்னு கேட்டீங்கன்னா இந்திய தொழிலதிபர்கள், இந்திய முதலாளிகள். இப்போ நான் ஒரு பெரிய தொழிலதிபர், ஒரு 1000 கோடி சொத்து சேர்த்து வச்சுக்கிறேன் அப்படின்னா எனக்கு பிறகு நான் என் பிள்ளை கொடுத்துட்டு போவேன், அந்த பணத்தை வச்சு அதை இன்னும் அவன் பெருசாக்கணும் அப்படின்னு ஒரு உத்வேகத்தோட ஒரு 4 கம்பெனியை ஆரம்பிப்பான், ஒரு 4000 பேருக்கு வேலை கொடுப்பான். ஆனா நீங்க சொத்தை எல்லாம் பிரிக்கிறேன்னு சொல்லிட்டு 55% அப்பன் செத்து போனா பிள்ளைகிட்ட இருந்து புடின்றது இது மாதிரிலாம் பண்ணிட்டு போனீங்கன்னா எதுக்கு நான் உட்காந்து கஷ்டப்பட்டு கம்பெனி ஆரம்பிச்சிங்கன்னு இருக்கிற சொத்தை வச்சுன்னு 10 தலைமுறை உட்காந்துன்னு சாப்பிடலாம். ஏ நிதானமா சாப்பிடுங்கடா போங்கடா. அடுத்தது என்ன பண்ணுவேன், என் பசங்களை வந்து வெளிநாட்டுக்கு படிக்க அனுப்புவேன், அங்கேயே ஒரு வேலையை பார்த்துக்கோ, இல்லை அங்கேயே ஒரு தொழிலை ஆரம்பி நான் ஏதோ முடிஞ்ச அளவுக்கு பணத்தை அனுப்புறேன்னு சொல்லிட்டு நான் பாட்டு டாடா காமிச்சிட்டு போயினே இருப்பேன். அப்ப என்ன ஆகும்? இந்திய கம்பெனிகள் அப்படின்றது அழிந்து போய்விடும். அந்த இடத்தை நிரப்ப போறது வெளிநாட்டு கம்பெனிகள், குறிப்பா கரெக்டா சொன்னீங்க, சீன கம்பெனிகள். இதுக்கும் வந்து rahul gandhi அவர்கள் கம்யூனிஸ்ட் பார்ட்டியோட ஒப்பந்தம் போட்டதா சொல்றாங்களே, அதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? அதெல்லாம் என்ன கேட்காதீங்க. இந்த மாதிரி வெல்த் ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ணா இப்படித்தான் ஆகும். வெள்ளைக்காரங்க காலத்துல இதைத்தான் பண்ணாங்க. இந்தியாவுடைய தொழில் அப்படின்றது இந்தியர்கள் மூலமா இருக்கக்கூடாது. பெரிய தொழிற்சாலைகளை விடுங்க, சின்ன சின்ன கைவினையிலேருந்து இந்த டாக்கா மஸ்லின்னு சொல்லுவாங்க, அந்த புடவையெல்லாம் இந்த மோதிரத்துக்குள்ள இப்படி விட்டு எடுத்துடலாமா, அந்த அளவுக்கு மெல்லிய புடவைகள், அவ்வளவு ஃபேமஸான புடவைகள். டாக்காவும் அப்ப இந்தியாவோட தானே இருந்தது. ஒழிச்சாங்க. நம்மளுடைய கைவினை பொருள்கள், கைத்தொழில் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு ஒட்டு மொத்தமா அழிச்சாங்க. குருகுல கல்வி முறை அப்படின்னு எல்லாரும் படிச்சுட்டு இருந்தாங்க, ஒட்டு மொத்தமா அழிச்சாங்க. இன்னும் வெள்ளைக்காரன் வந்து தான் கல்வி கொடுத்தான் அப்படின்னு இங்க ஒரு கும்பல் கூத்தாடி நிற்குது. அதுக்கு முன்னாடி திண்ணை பள்ளிக்கூடங்கள் இங்க இருந்தது, மறந்துட்டீங்களா? ஆக வெள்ளைக்காரன் காலத்துல எப்படி இந்திய தொழில் அப்படின்றத நாசமாக்கினாங்களோ அதே மாதிரிதான் இந்த ரீடிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்றது இந்திய தொழில்களை சுத்தமா இழுத்து மூடிட்டு வெளிநாட்டு கம்பெனிகள் சீன கம்பெனிகளுக்கு பட்டுக்கம்பளம் விரிக்க போகின்றது. எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம் அப்படின்னா, இவ்வளவு பெரிய ஒரு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லும் போது இதை ஹைலைட் பண்ண வேணாமா பாஜக? rahul gandhi அவர்கள் என்ன ஒன்னா பேசுவார் சார், அவங்க ஒன்னும் ஆட்சிக்கு வரப்போறது கிடையாது, இதெல்லாம் நடக்குமா அப்படின்லாம் யாரும் வந்து முட்டு கொடுக்காதீங்க. ஹிட்லர் அவரு அரசியலுக்குள்ள நுழையும் போது அவரை யாரும் சீரியஸா எடுத்துக்கல. ஆனா பதவிக்கு வந்த பிறகு ஐயையோ இவரை சீரியஸா எடுத்துக்காம விட்டுட்டோமே அப்படின்னு வருத்தப்படுறது கூட நேரம் இல்லை. எத்தனை லட்சக்கணக்கான பேர் வந்து உயிரிழந்தார்கள், எவ்வளவு நாடுகள் நகரங்கள் தரைமட்டமாச்சு. ஹிரோஷிமா, நாகசாகி, இதுக்கெல்லாம் காரணம் ஹிட்லர் அப்படின்ற ஆரம்ப புள்ளி. அன்னைக்கு அவரை காமெடியனா பார்த்தாங்க. ஆனா அவர் எவ்வளவு சீரியஸா விளைவுகளை உண்டாக்கினார் அப்படின்றது வரலாறு. இது இத்தோட முடிந்து விடுகின்ற விஷயம் கிடையாது. இந்த ரீடிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்றது எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் ஆட்சிக்கு வந்தாச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா இதை வச்சு அந்த தொழில் நிறுவனங்களை மிரட்டுவாங்க. பார்த்தீங்களா, சட்டம் கொண்டு வர போறோம் கொண்டு வர போறோம் அப்படின்னு. இந்திரா காந்தி அவர்கள் அவங்க ஆட்சி காலத்துல வந்து இந்த கம்பெனிகள் இவங்க வந்து அரசியல் கட்சிகளுக்கு டொனேஷன் கொடுக்கறத தடை செஞ்சாங்க. அப்ப எப்படிங்க அவங்களுக்கும் தானே பணம் வராதுன்னா அங்கதான் இருக்குது மேட்ரு. அதை தான் ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர்கள் சொன்னாரு, சூட்கேஸ் கல்ச்சர் அப்படின்னு. இந்த லைசன்ஸு, பர்மிட்டு, கோட்டா எவ்வளவு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சூட்கேஸ் கொடுத்துட்டு இருக்கணும். அப்ப என்ன போச்சு, ஆளுங்கட்சிக்கு மட்டும் கணக்கில் வராத கருப்பு பணம் அப்படியே வந்துட்டு இருக்கும், எதிர்கட்சிகளுக்கு 10 பைசா வராது. ஒருவேளை இந்த மாதிரி ரீடிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்ற ஒரு வாக்குறுதி கொடுத்து ஒரு கட்சிக்கு ஆட்சி வந்துடுச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க வச்சதுதான் சட்டம். நிறுவனங்கள், தொழிலதிபர்கள் அவங்கெல்லாம் அந்த கட்சி சொல்றபடிதான் ஆடணும், எவ்வளவு கேட்டாலும் கொடுக்கணும். அது மட்டும் இல்ல, அந்த ஒரு கட்சியை தவிர மற்ற கட்சிகளுக்கு 10 பைசா கூட நிதி போகாது. கம்பெனிகளிடமிருந்து டொனேஷன், வேற வழியா பணம் வந்தா அதுக்கு யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப என்ன ஆகும், ஒரு ஆலமரத்தடியில மத்த செடி புல் பூண்டு எதுவும் முளைக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த ஒரு கட்சியை தவிர மற்ற கட்சிகள் எல்லாம் நாலா வட்டத்துல ஒண்ணுமில்லாம போயிடும். ரீடிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்னா எவ்வளவு பெரிய ஆபத்து இது, மக்களுக்கு மட்டும் இல்ல மற்ற மாநில கட்சிகளுக்கும் அப்படின்றத கட்சிகள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி வந்து வாய்க்கு வந்ததை வாக்குறுதி கொடுக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, ஏழை மக்கள்லாம் பார்த்தீங்களா அப்படியே அவங்கள இருந்து பணத்தை புடிங்கி நம்ம கிட்ட குத்துற போறாங்களாமே அப்படின்னு நம்பின்னு இவங்க ஓட்டை அந்த கட்சிக்கு போடுவாங்க. அதுக்கப்புறம் அதை வாங்கிக்கின்னு பதவிக்கு வந்த பிறகு கம்பெனிகளை இது மாதிரி உன் சொத்தை பிடிங்கிருவேன் அப்படி சொல்லி சொல்லியே அவங்க கிட்ட இருந்து டொனேஷனையும் வாங்கிக்கலாம். ஸோ ரெண்டு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இது ஒன் வே டிராஃபிக் தான். இங்கேருந்து அடிமட்டத்திலேருந்து ஓட்டு போகுது, மேல் மட்டத்திலேருந்து நோட்டு வருது. ஆனா மக்களுக்கு என்ன கிடைக்கும்? கடைசி வரைக்கும் ஏழ்மை, வறுமை, இது மட்டும்தான் கிடைக்கும். இந்த மாதிரி rahul gandhi அவர்கள் ஏதோ சொல்லி நிற்கிறாரு, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நம்ம சும்மா இருந்தோம் அப்படின்னு சொன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஆனா இந்த தொழில் முனைவோர், தொழிலதிபர்கள் அப்படின்னு சொல்லிக்கிறவங்க எல்லாம் excuse me, what is the procedure to change the country அப்படின்னு தான் தேட வேண்டும். ஸோ அதனால தான் நான் முதல்லயே உங்ககிட்ட கேட்டுட்டேன், தயவு செஞ்சு இந்த விஷயத்தை மற்றவங்களோட டிஸ்கஸ் பண்ணுங்க. இந்த ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் அப்படின்றது வந்து ஏதோ பாருங்க, ஒரு 10 பணக்காரங்க கிட்ட இருந்து பணத்தை பிடுங்கி ஏழைகளுக்கு கொடுக்க போறாங்க, முதல்ல அதுவே சட்ட விரோதம். ஆனா அதையும் மீறி இந்திய தொழிலை நாசமாக்கி விட்டு ஒட்டுமொத்தமாக china வுக்கு அடிமையாக்குகின்ற ஒரு விளைவை ஏற்படுத்தும் அப்படின்றத வந்து மக்களிடத்துல கொண்டு போகணும். அதை நீங்க தான் செய்யணும். இல்லைங்க, அது 3000 ஆல்பபெட் இருந்தாலும் சைனீஸ் லாங்குவேஜ் கத்துக்கிறதுக்கு நானும் என் பசங்களும் தயார் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.